இது என்கவுண்டர், உங்க சமூகம் மீது என்கவுண்டர் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி இருக்கு.
ம் ஆமா,
அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல என்கவுண்டர் அதாவது நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் என்பவருக்கு ஆண் நம்ம சென்னையில ஆம்ஸ்டாங்னு ஒருத்தர் கொலை செய்யப்படுறாரு. அவர் பின்புலத்தை வந்து அரசாங்கம் வந்து எப்படின்னா அவருடைய பின்புலத்தை ஆராயல. அவர் ஏதாவது ஒரு ஒரு மனிதன் வந்து சும்மா பைத்தியக்காரனா ஒருத்தன் போய் ஒருத்தனை வெட்டு வெட்டதுக்கு அப்போ அவனால பாதிக்கப்பட்டது யார், அவரால் யார் யார் பாதிக்கப்பட்டா, இதெல்லாம் இவங்க பார்க்காம கவனிக்காம அதாவது தொடர்ந்து பாத்தீங்கன்னா வந்து சென்னையில வந்து நிறைய ரவுடிஸ் தான் கட்ட பஞ்சாயத்து, நிறைய தொழில்கள் வர முடியல. இதெல்லாம் ஒரு மாமூலா வாங்கிட்டு இருக்கு. இது அந்த மாமூல்ல வந்த பிரச்சனை தான். அதுக்கு எங்கேயோ ஒருத்தர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி அவரு தலித் தலைவர்னு உடனே இங்க இருக்க அங்கிருந்து நேரா இங்க வந்து எல்லாத்தையும் சுடுதாங்க. அது குறிப்பிட்ட கம்பெனி. இந்த சமுதாய எங்க சமுதாயத்தை பொறுத்தளவுல இங்க இந்தியாவிலே முதல் என்கவுண்டரே சீவலப்பேரி பாண்டிங்கிற ஒரு தேவர் தான். புரியுதா உங்களுக்கு? இந்த தமிழ்நாட்டின் முதல் என்கவுண்டர் சீவலப்பேரி பாண்டி தானே. அப்ப ஆரம்பத்திலேயே தேவமரம் சுடணும். ஏன்னா தேவமரம் வந்து ஏன்னா நாங்க நாங்க வந்து அந்த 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 நேரத்துல பிறக்கும் போதே நாங்க வீரியமா எங்களோட ஜீன் வந்து வீரியமா இருக்கிற காரணத்தால எங்களோட கோபத்தை தூண்டி ஒரு சில ஒரு சில நிகழ்வுகள் நடந்தது. காவல்துறையில ஒரு சில பேர் ஜாதி வெறி பிடிச்சவங்க என்ன பண்ணாங்கன்னா எங்க கோபத்தை தூண்ட சொல்லி ஒரு சில விஷயங்களை பண்ணும்போது நிறைய எங்களுடைய இளைஞர்கள் பாதிக்கப்பட்டு சிறைக்கு போயிருந்தாங்க. புரியுதா உங்களுக்கு? நாங்க வந்து யாருக்கும் அது எப்படி எங்களை அடக்கணும்னு நினைச்சாங்கன்னு வைங்களேன், அடங்க மாட்டோம். அதனால சுடுதாங்க. புரியுதா உங்களுக்கு? சுடுதாங்க. எங்க மக்கள் யூனிட் இல்ல, ஒற்றுமை இல்ல, அதனால நிறைய உயிரை நாங்க விட்டுக்கிட்டு இருக்கோம். புரியுதா உங்களுக்கு? ஆலமரமா வளர்ந்துட்டு வர்றேன், அதுக்கு தான் வளர்ந்துகிட்டு வர்றேன். என் மக்கள் வந்து என்னை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்ப நான் தூத்துக்குடில இருந்து வந்திருக்கோம்னா நான் வந்து நான் கிளம்புனது ரெண்டு வண்டி தான். இன்னைக்கு நூறு வண்டி நூத்தம்பது வண்டி வருதுன்னா என் மக்கள் என்னை கூட்டு வராங்க. புரியுதா உங்களுக்கு? நான் அந்த பழக்கத்தை தான் வச்சிருக்கேன். என் மக்கள் என் மேல உள்ள பாசத்துல, என் மேல நம்பிக்கையில எஸ்ஐ நம்ம சமூகத்தை காப்பாத்துவார், நம்ம வரலாறை காப்பாத்துவாரு, நம்ம பிள்ளைகளுக்கான பாதுகாப்பை உறுதி செய்வாருன்னு சொல்லி தூத்துக்குடியில இருந்து அவ்வளவு வண்டி வந்து கூட்டு வர்றாங்க. புரியுதாங்க? அப்போ அந்த பாசத்துல தெரியுது என் மக்களுக்கான என் மக்கள் வந்து சரியா என்னை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவங்களுக்காண்டி என் கடைசி உயிர் உள்ள வரைக்கும் நான் போராடுவேன். தொடர்ந்து எனக்கு கூட்டம் சேர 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 தென் மாவட்டத்துல என் சமுதாயத்தை என் சமுதாயத்தை என் சமுதாயத்தை அடக்கணும்னு நினைக்கிறவங்க, ஒடுக்கணும்னு நினைக்கிறவங்கள நான் தடுப்பேன். அதுல மாட்டுக்கிறதே கிடையாது.
அது அரசா இருந்தாலும்
அரசா இருந்த யாரா இருந்தாலும் சொல்ல ஓட்டு வங்கி தானே. இப்ப நான் சொல்லி தென் மாவட்டத்தை தேவமாறு பூரா ஓட்டு போடுவாங்கன்னு ஒரு கண்டிஷன் வந்துட்டுனா என் பேச்ச அரசாங்கம் கேட்டுதான் தீரணும். அப்ப நான் என் மக்களுக்காண்டி வந்து நான் என்னென்ன சொல்லுதுன்னா அந்த கோரிக்கை நிறைவேற்றானே தீரணும். அந்த ஒரு நோக்கத்துலதான் நான் நான் வந்து செயல்பட்டு இருக்கோம். மற்றபடி காவல்துறை வந்து ஓரளவு பரவாயில்ல. தென்காசி மாவட்டத்துல ஒரு சில சூழ்நிலைகள், ஒரு சில பிரச்சனைகள் எங்க சமுதாயத்தை சேர்ந்தவங்களை தொழில் பண்ண விடாம நிறைய பிரச்சனைகள் வந்து இங்க நடந்துகிட்டு இருக்கு. அதை இப்பதான் நாங்க வந்து இந்த இந்த புலித்தோர் ஜெயந்தி முடிஞ்சதுக்கு அப்புறம் கலெக்டர் எஸ்பிடி கொண்டு ஒவ்வொன்றா நாங்க தெரியப்படுத்தணும்னு வச்சிருக்கேன். ஏன்னா எடுத்த உடனே போராட்டம் ஆர்ப்பாட்டம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். என் சமுதாயத்தை பிழைக்க கூடாது, என் சமூகத்தை தொழில் பண்ண விடக்கூடாதுன்னு சொல்லி யாரு நினைச்சாலும் அது யாரா இருந்தாலும் அவங்களை எதிர்த்து நாங்க வந்து சண்டையிடுறதுக்கும் போராடுறதுக்கும் நாங்க தயாரா இருக்கிறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உங்களை எதிர்பார்க்கலாமா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் என்னுடைய மக்களை எனக்கு மிகப்பெரிய ஒரு அதிகாரத்தை கொடுத்து கொண்டு போயிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எங்க ஐயா முத்துராமலிங்கர் ஆட்சியில தான் நான் வந்திருக்கிறேன். அந்த அளவுக்கு இந்த இந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கும் இந்த அளவுக்கு வந்து ஒரு பொறுமை எனக்கு வந்து எனக்கெல்லாம் வந்து ஒரு பொறுமை கிடையாது பார்த்துக்கோங்க. என் சமயத்துக்கு ஒண்ணுன்னா உடனே கோவப்படுவேன். ஆனா இந்த அளவுக்கு ஒரு பொறுமையை கொடுத்து எனக்கு இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காருன்னா தேவர் தான். அதனால நான் முத்துராமலிங்கரை நம்புறேன், அவரை நான் தெய்வமா நினைக்கிறேன், என் மக்களை தெய்வமா நினைக்கிறேன், என் மக்களை நம்புறேன். அதனால என் மக்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எஸ்ஐ ராஜா தான் வந்து சட்டமன்றத்துக்கு போய் நமக்கான உரிமையை காப்பாற்றணும், அவர் குரல் கொடுக்கணும்னு நினைச்சாங்க அப்படின்னா என்னைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்துல நிறுத்துவாங்க. நிறுத்துற இடத்துல ஜெயிப்போம். என் மக்களுக்கு, என்னோட மக்கள், என்னோட என்னோட நான் சட்டமன்றத்துக்கு போயிட்டோம்னா என் மக்கள் கல் தட்டி கீழே விட மாட்டேன். அந்த அளவுக்கு நான் எனக்கான பணிகள் இருக்கும். அதிகாரம் வேணும், கண்டிப்பா முதல்ல வேணும். அதிகாரம் என் கையில வந்ததுக்கு அப்புறம் அனைத்து சமூக மக்களையும் காப்பாற்றுவேன். அதுக்காண்டி என் சமூகத்தை மட்டும்தான் காப்பாற்றணும் கிடையாது. நான் அதிகாரத்துக்கு வந்தோம்னா தான் பிற சமூக மக்களுக்கு என்னோட குணம் தெரியும். புரியுதா உங்களுக்கு? என்னுடைய என்னோட இயற்கை குணம் என்னங்கிறது பிற சமூக மக்களுக்கு நான் அதிகாரம் வந்தது. ஏன்னா முக்குலத்தோர் தேவமரம் தான் நாங்க நினைச்சிட்டு இருக்குது, நாங்க பேசிட்டு இருக்கு, நாங்க படிச்சது என்னன்னா நாங்க தான் எல்லா சமூக மக்களையும் காப்பாற்றணும் அப்படிங்கிறது நாங்க பிறந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி தான் எங்களை வளர்த்துருக்காங்க. அதனால அனைத்து சமூக மக்களையும் நாங்க காப்பாற்றுவோம். மாற்று பிற சமூக மக்களை எங்களை என்னதான் விமர்சனம் பண்ணாலும் சரி, என்னதான் எங்களை வந்து அவங்க வந்து வந்து அசிங்க அசிங்கமா வந்து பேஸ்புக் வலைதளங்களை பதிவு பண்ணாலும் அந்த சமூகத்தின் மீது நாங்க எந்த கோபமும் பட மாட்டோம். அவங்களுக்கு ஒண்ணுனாலும் அவங்களுக்கு இப்போ வந்து மழை வெள்ளம் வந்துச்சு இல்லைன்னா இயற்கை பேரிடர் காலங்கள்ல சாதி மதம் பார்க்காம தானே களத்துல இறங்கி உசுறு கொடுத்து வேலை பார்க்கோம். இருபத்தாறாயிரம் குடும்பத்துக்கு வந்து உதவி பண்ணோம். அதுல ஆறாயிரம் குடும்பம் ஐயாயிரம் குடும்பம் தேவமார் குடும்பம் இருக்கும். இந்த இருபத்தாறாயிரம் குடும்பம் பிற சமூக மக்கள் தான். நேரடியா போய் நாங்க போய் களத்துல கொடுத்துருக்கோம். இப்படிதான் உங்களுக்கு உதவிகள் செஞ்சிருக்கோம் கடைசி வரைக்கும் அவங்க மீள வரைக்கும். அது நீங்க கேட்டு பார்த்தா தெரியும். அதனால சாதிய சிந்தனை கொண்டும் அரசியல் வரக்கூடாதுன்னு சொல்லி எங்க ஐயா சொல்லிக்காரு. இப்படிதான் உங்களுக்கு. அதனால எங்க ஐயா மாதிரி, எங்க ஐயா பசு முத்துராமலிங்க மாதிரி யாரும் வர முடியாது. இருந்தாலும் அவருடைய அவருடைய நம்ம நாங்க அவரை நாங்க அவரை ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறோம். இப்படிதான் உங்களுக்கு. அதனால பிற சமூக மக்களை அழிக்கணும்னு எந்த காரணம் நினைக்க மாட்டோம். எங்க சமூக மக்களுக்கு எங்க சமூக மக்கள் மீதான தாக்குதல்கள் குறைய வேண்டும். தமிழகம் முழுவதும் ஒரு சில சாதி வெறி பிடித்த காவலர்கள், காவல் அதிகாரிகள் இருக்காங்க. அதை எல்லாரும் ஒத்துக்கிடணும் பார்த்துக்கோங்க. அவங்களாலதான் எங்க சமூகத்துக்கு பிரச்சனை வருது. மற்றபடி எல்லா காவலரையும் நான் சொல்லலாம். இதை வந்து ஸ்டாலின் அவருடைய கவனத்துக்கு கொண்டு சொல்லுவேன். இதை உளவுத்துறை கொண்டு போய்கிட்டு இருக்காங்க.
சரி.
வணக்கம்.